வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 4 டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன? நேற்று பாஜகவுடைய தலைமை அலுவலகம் டெல்லியில் பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. முக்கியமான பாஜக நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க. இந்த மீட்டிங் ஸ்டார்ட் ஆனதே நைட்டு ஒரு 10:30 மணி போல ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த மீட்டிங்ல எது குறித்த ஆலோசனை நடந்திருக்குன்னா, மக்களவை தேர்தலையொட்டி ஃபர்ஸ்ட் லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ், முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் குறித்து ஆலோசனை வந்து நடந்திருக்கு. இந்த மீட்டிங் முடிகிறதுக்கே அதிகாலை 3:30 to 3:45 மணி ஆயிடுச்சான். 5 மணி நேரத்துக்கு மேலாக ஆலோசனை. அதிகாலை 3:30 மணிக்கு தான் இந்த மீட்டிங் வந்து முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு அங்கிருந்து பிரைம் மினிஸ்டர் பாஜகவுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு அவருடைய வீட்டுக்கு போறதுக்கே கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இன்று அதிகாலை 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் டெல்லியிலிருந்து புறப்பட்டு ஜார்க்கண்டு, பீகார், மேற்கு வங்காளம் இது இந்த 3 மாநிலங்களில் 2 நாள் பயணம் வந்து மேற்கொள்றாரு. அதனால இன்று காலை 6 to 6:30 மணிக்கு பிரைம் மினிஸ்டருக்கு ஃப்ளைட்டுங்க. அவர் படுக்க போனதே தூங்க போனதே 4 மணிக்கு தான் அதிகாலை. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் அவர் வந்து இதுக்கு வந்து ரெடி ஆயிட்டாரு. வயசு எவ்வளோ, 73 74 வயசு ஆகுது. இந்த அளவுக்கு ஒரு ஃபிட்டாக இருக்காரு, வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த டெடிகேஷன், இந்த ஹார்ட் ஒர்க்குனால தான் பாஜக 3 இடத்துல இருந்து இப்போ வந்து 303 இடத்துக்கு வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்தடுத்து தமிழக அரசியல்ல பல சர்வே முடிவுகளை நம்ம பார்த்துக்கிருக்கோம். மேக்சிமம் எல்லா சர்வே முடிவுகள்லையும் பாஜக டபுள் டிஜிட்டை வந்து கிராஸ் பண்ணுது. நிறைய சர்வே முடிவுகளில் அதிமுகவை பாஜக ஓவர்டேக் பண்ணுது. இது அதிமுகவினருக்கு பயங்கரமான கடுப்பு. இன்னைக்கு அதிமுகவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு புதிய சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சர்வே முடிவு? இந்தியா டிவி CNX இணைந்து நடத்திய ஒப்பீனியன் போல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சர்வே முடிவை பாருங்க. இதுல திமுக 2024 மக்களவை தேர்தலில் 19 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், அதிமுக 8 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், காங்கிரஸ் 7 தொகுதிகளை ஜெயிக்கும் அப்படின்னும், பிஜேபி 1 கூட ஜெயிக்காது 0 அப்படின்னும், அதர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க 5 தொகுதிகள் ஜெயிக்கும் அப்படின்னும் சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா டிவி CNX வந்து இந்த ஒப்பீனியன் போல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாக்கு சதவீதம் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு 30% வாக்குகளும், அதிமுகவுக்கு 23% வாக்குகளும், காங்கிரசுக்கு 11% வாக்குகளும், பாஜகவுக்கு வெறும் 4% வாக்குகள் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு இந்தியா டிவி CNX வெளியிட்டிருக்காங்க பாருங்க ரிசல்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சமூக வலைதளங்களில் இந்த பதிவாக போட்டுக்கு இருக்காங்க. அப்படியா, உண்மையா? மற்ற கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வேற மாதிரி இருக்கு, இது மட்டும் என்ன டோட்டலாக டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு தேடி போய் பார்க்கும்போது அது 2024 எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு கிடையாதான். 2023 ஜூலை 28ஆம் தேதி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பான், ரிலீஸ் ஆன கருத்து கணிப்பான். ரிலீஸ் ஆனது ஜூலை 28 அப்படின்னா அவங்க இந்த சர்வே எப்போ எடுத்திருப்பாங்க? ஒரு மாதம் முன்னாடி எடுத்திருப்பாங்க. அப்போ 2023 மே ஜூன் மாசத்துல எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகளை இப்போ வந்து அதிமுகவினர் ரிலீஸ் பண்ணிக்கிருக்காங்க. இன்ஃபேக்ட் பாஜகவுடைய பாத யாத்திரையே ஜூலை 28 தான் தொடங்குனுச்சு. இன்னைக்கு பாஜக இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி, அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னா அதற்கு en mann en makkal பாத யாத்திரை மிக முக்கியமான காரணம். அப்போ இந்த பாத யாத்திரைக்கு முன்பு கிட்டத்தட்ட 8 மாசத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பை இப்போ உட்காந்து போட்டுக்கிறீங்களே, அப்போ இதுல இருந்தே அதிமுக எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கு, எந்த அளவுக்கு கொஞ்சம் காண்டில கடுப்புல இருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பாஜக ஒரு பெரிய செக்கை வச்சிருக்காங்க அதிமுகவுக்கு. இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்வெந்து அதிகாரி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய பாஜகவுடைய நிர்வாகிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கையில மூட்டை மூட்டையா வந்து சில எவிடன்ஸு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தேர்தல் ஆணையத்துக்கு போயிருக்காங்க. எதுக்காகப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 16 லட்சம் போலி வாக்காளர்கள் வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்க, அதற்கான ஆதாரம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம்னா, 2019 பாராளுமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்கன்னா 2,47,57,345 வாக்குகள் வாங்குறாங்க. பாஜக 2,30,28,517 வாக்குகள் வாங்குறாங்க. அப்ப பாஜகவுக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் எவ்வளவு வாக்குகள் வித்தியாசம் தெரியுமா? அப்ராக்சிமேட்டா 17 லட்சம் வாக்குகள் தான். இன்னைக்கு ஸ்வெந்து அதிகாரி என்ன பண்ணிருக்காருன்னா, வெஸ்ட் பெங்கால்ல 16 லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்க பாத்துக்கோங்க. அங்க 2019 வாக்கு வித்தியாசமே 17 லட்சம், அதுல 16 லட்சம் பேர் போலி வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஸ்வெந்து அதிகாரி நேற்று வந்து இதை வந்து பண்ணியிருக்காரு. இது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. நார்மலா இந்த NRC CAA இருக்கு பார்த்தீங்களா, பொலிட்டிக்கல் காரணமா அரசியலுக்காக இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அதை எதிர்க்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம நாட்டுக்கு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இது முக்கியமோ இல்லையோ, NRC ரொம்ப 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 முக்கியம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய, இஸ்லாமிய மக்களுடைய குடியுரிமையை எடுக்கக்கூடிய மசோதா கிடையாது. நம்ம பக்கத்து நாடுகளில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மத சிறுபான்மையினர்களுக்கு குடியுரிமை வழங்கக்கூடிய மசோதா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். NRC அப்படிங்கிறது மிக முக்கியமான மசோதா. அதுலேயும் குறிப்பாக இந்த எல்லை, மற்ற நாடுகளோட எல்லையை பகிர்ந்திருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்கால்லாம் பங்களாதேஷுடைய பார்டர்ல வந்து இருக்கு. பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமாக பல பேர் இங்கே வந்து இந்தியாக்குள்ள வந்து கொஞ்ச நாள் தங்கி சட்டவிரோதமாக குடியுரிமை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல புகார்கள் இருக்கு, குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ இதை முக்கியமான ஒரு இஷ்யூவா வெஸ்ட் பெங்கால் BJP கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ராமேஸ்வரத்தில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்போம் பார்த்தீங்களா, கடல்ல போய் திதியெல்லாம் கொடுப்போம், அதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன அப்படின்னா, திமுக கவர்மெண்ட் அதற்கு புதிதாக கட்டணம் வசூலிக்கக்கூடிய, கட்டணம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க இந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ சமூக வலைதளத்தில் என்ன மாதிரியான பதிவுகள் வந்துருக்கு அப்படின்னா, தில தர்ப்பணம் அப்படிங்கிற தில தர்ப்பணத்துக்கு 200 ரூபாய் அமௌண்ட்டு, அதில் கோவிலுக்கு வந்து 120 ரூபாய் வந்து போகுது. அந்த 200 ரூபாயில் மீதி 80 ரூபாய் புரோகிதருக்கு போகுது அப்படின்னும், பிண்ட பூஜை இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு 400 ரூபாய் வரைக்கும் கட்டணம் வந்து விதிச்சிருக்காங்க. அந்த 400ல 240 ரூபாய் கோவிலுக்கு போகுது, 160 ரூபாய் புரோகிதருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை வந்து இந்த முடிவை திமுக கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்க, கட்டணம் நிர்ணயிக்க உத்தேசப்படுகிறது, இதில் யாருக்காவது ஆட்சேபனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதான் முடிவு எடுத்துட்டீங்களே, அதுக்கப்புறம் என்ன ஆட்சேபனை இருந்துச்சுன்னா கருத்து தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. முன்னாடி மாதிரி இது மாதிரி இதுக்கெல்லாம் கட்டணம் வந்து விதிக்கக்கூடாது தமிழக அரசாங்கம், ஸோ இதுல எல்லாம் வசூலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.